கொஞ்சம் உரைப்பு சாப்பிட்றது வந்து கொஞ்சம் குறைவாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த தூளை வந்து திரித்து தர சொன்னாங்க. அப்போ சரின்னு சொல்லிப்பட்டு அந்த தூளுக்கு பொருத்தமான ஆளண்டாவே இவா தான் சமையலண்டாவே. உங்களோட யாரும் கேட்கலாம். பிளேண்டிக்கை போட்டு உடனே தருவேன். இந்த நெஞ்சு இப்போ நெஞ்சு குத்துக்காரருக்கு வயிற்று குத்து அப்படியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வேர் கொம்பு உண்மைக்குமே நல்ல ஒரு சாமான் தெரியுமோ என்ன. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வறுக்க தேவை. இதெல்லாம் மேலே வைக்கிற மாதிரி கொண்ட காய விடுறதுக்காக.
அம்மா போட்டிக்குது.
ஏற்கனவே கண்ணெல்லாம் மீங்கி இருக்கு, இதுவும் பட்டுச்சுன்னா சரி கண் தெரியாமல் போயிடும். எடா குழந்தை இங்க பாருங்க என்ன மாதிரி பொரியுது அந்த சூஸ். நாங்கள் தூள் திரிச்சு அவங்களுக்கு வந்து கோல் பண்ணினாங்களே ஏன்டா இப்போ தூள் திரிக்கா ஞாபகம் வந்தது எப்படி இருக்குன்ற தூளை வந்து நாங்கள் கேட்போம் வந்து உண்மைக்குமே அந்த அங்கிள் சொன்னார் வேறு லெவல் தூளாம், அதுவும் வந்து ஆட்டிறைச்சி கறிக்கு போட்ட வரோம் எண்ணியில் ஒரு சூப்பர் தூளாக இருக்குன்னு சொன்னார்.
ஆனால் அதான் உண்மையான மீன் சரக்கு தான்.
அது மற்ற தூள் இருக்குது, என்ன தூள் சொன்னால் சரக்கு தூளும் வந்து தயார் செய்யணும். அதே வந்து நாங்கள் உங்கள்கிட்ட உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுவோம் அந்த சரக்கு தூள். அப்போ நாங்கள் கேட்டோம் சரக்கு தூள் எல்லாம் ரெண்டு இருக்குல்ல. அது வந்து இந்த தூள் வந்து எங்கே போக போகுது? சுவிஸ் நாட்டுக்கு போக போகுது இந்த தூள். அதுவும் வந்து உரைப்பு மிகவும் குறைவான ஒரு தூள். அனைவருக்கும் வணக்கம், நான் அனு.
நான் அனுசியா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம்.
அது மூளைக்கு வந்திருக்கிறேன்.
ஆ சார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மறுபடியும் வந்து அனுசியாக்காவின் தொழில் முயற்சி ஆரம்பம்.
உங்களோட விட்டு மூளைக்கு. ஆ
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா கட்டம் வந்து தூள் திரிக்கிற வந்து ஓடரங்களுக்கு வந்து வந்திருக்குது. முதல்ல முறைக்கா நான் அனுசியாக்கா கொண்டு தூள் திரிச்சது அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்காமன்னு சொல்லி வேறு ஆட்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு திரும்பவும் வந்து அடிச்சிருந்தாங்க. தங்களுக்கு வந்து தூளும் மற்றது சுவிஸில் இருக்கிற ஒரு அக்கா வந்து அடிச்சிருந்தவங்க தங்களுக்கு ரெண்டு கிலோ தூளும் மற்றது அந்த சரக்கு தூள், சரக்கு தூள் தெரியுமா, பத்திய தூள், அந்த ரெண்டு தூளும் வந்து செய்து அனுப்பி விட சொன்ன வேணும்.
ம் ஓ
அதோட அந்த வேறு பொருட்களும் வந்து அனுப்பி விட சொன்னேன் ஓமன்ட்டு சொன்னாங்களா. அப்போ அந்த அவங்க வந்து கொஞ்சம் உரைப்பு சாப்பிட்றது வந்து கொஞ்சம் குறைவாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த தூளை வந்து திரித்து தர சொன்னாங்க. அப்போ சரின்னு சொல்லிப்பட்டு அந்த தூளுக்கு பொருத்தமான ஆளண்டாவே இவா தான் சமையலண்டாவே இவா தானே. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தூளுக்கும் கொண்டு வந்து இவா கொண்டு இறக்கி விட்டுருக்கிறவ, தூளுக்கு வந்து இறக்கி இருக்கிறோம்.
அல்ல கக்கனி கண்ணோட.
இப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு ரெண்டு கிலோவுக்கு ஏற்ற மாதிரி வந்து பொருட்கள் வந்து வாங்கியிருக்கிறோம், தூளுக்கு தேவையான பொருட்கள்.
ம் தூள் ஆர்டர் பண்ணிக்கணும், கேட்கணும். உரைப்பா வேணும், உரைப்பு இல்லைன்னா நல்லது.
ஓ உரை நான் அதான் கேட்டேன். ஏன்னாண்டா அங்கே தாக்கள் வந்து எப்பயுமே உரைப்புகள் வந்து கொஞ்சம் குறைவு சாப்பிட்றது.
போய் சாப்பிடுவாங்க.
ஏன்னா நேற்றும் அந்த ஆக்கள் வந்து உரைப்பு குறையத்தான் சாப்பிடும். அப்போ அந்த ரீதியில் வந்து நானும் அவங்கள கால் பண்ணி கேட்டேன், உங்களுக்கு உரைப்பாக வேணுமா இல்லை உரைப்பு குறைச்சி தரோன்னா உரைப்பு வந்து சரியான குறைவாக தரட்டுமா அன்று சொன்னாங்க.
ம்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து பொருட்கள் எல்லாம் அம்மாவை கொண்டு எழுதி ஒரு இது இருந்து அனுப்பி வசந்திட்ட கொடுத்து விட்டு எல்லாம் வாங்கிட்டேன். வாங்கி இப்போ எல்லாம் வந்து ஒரு இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்குறோம்.
ம் ம்
அது எல்லாமே இப்போ ரெண்டு கிலோவுக்கு தூளுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வறுத்து இதாண்டிட்டு மற்றது அந்த மற்ற தூள் இருக்குது, என்ன தூள் சொன்னால் சரக்கு தூளும் வந்து தயார் செய்யணும்.
சரக்கு தூள்.
அதே வந்து நாங்கள் உங்கள்கிட்ட உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுவோம் அந்த சரக்கு தூள். அப்போ நாங்கள் கேட்டோம் சரக்கு தூள் எல்லாம் ரெண்டு இருக்குல்ல, பத்திய தூளும் இருக்குது.
அது கொஞ்சம் கடும் பத்தியம்.
ஓ அப்போ நாங்கள் கேட்டோம் அந்த அக்கா இப்போ அக்கா யாருக்கும் பத்திய தூள் ஒன்று கேட்டேன். அக்கா சொன்னால் இல்லை இல்லை பத்திய தூள் ஒன்று இல்லை, இது தாங்க வந்து நார்மலாக சாப்பிட்றாங்க மீன் கறிகளுக்கு போடுறதுக்கு ஏற்ற மாதிரி செய்து தர சொன்னாங்க.
ம் நார்மலாக சாப்பிட்ற மதிய தூளண்டா என்ன செய்யணும்?
பத்திய தூளுண்டா அம்மாவை கேட்கணும் இல்லோ.
சீரகத்தால் கூட்டணும்.
ஆ அது தெரியல எனக்கு.
இது கொஞ்சம் குறைக்கணும்.
ஆ இது வந்து அம்மா எல்லாம் த எழுதி தந்தவா சொல்லி தந்தவா, அதுக்கேற்ற மாதிரி தான் பொருட்களும் வந்து வாங்கினான்.
ம்
இப்போ பத்திய தூளுண்டா அதுக்கேற்ற மாதிரி திரிக்கணும்.
ம்
அப்போ நான் அது அதையும் வந்து அவாட்ட கால் பண்ணி கேட்க அவ சொன்னா இல்லை மீன் கறிக்கு ஏற்ற மாதிரி தான் செய்ய சொல்லி. அப்போ அதுவும் வந்து வாங்கி இன்றைக்கு வச்சிருக்கிறேன். ரெண்டு விதமான தூளை வந்து இன்றைக்கு நாங்கள் தயார் செய்து சுவிஸுக்கு வந்து அனுப்ப போகிறோம். என்ன வந்து ஆர்டர் வந்து ஒன்று இருக்கு உங்களுக்கு, அதுக்கேற்ற நல்ல முகம் தானே.
அப்போ ஆர்டர் வேறு தானே சொல்கிறீங்க? ஆ ஆ தூண்டினீங்களோ?
அப்போ இந்த கட்டு வந்து நாங்கள் என்ன மாதிரி என்னென்ன கலவையெல்லாம் சேர்த்துருக்குறோம்ன்றது இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே, தூள் திரிக்கிறக்கான பொருட்கள் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அதாவது வந்து இந்த தூள் வந்து எங்கே போக போகுது? சுவிஸ் நாட்டுக்கு போக போகுது இந்த தூள். அதுவும் வந்து உரைப்பு மிகவும் குறைவான ஒரு தூள். அதை வந்து இந்த அந்த அங்கத்த நாட்டுக்காரர் கொஞ்சம் உரைப்பு குறைவு போல இருக்குது சாப்பிட்றது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து நாங்கள் தூள் திரிக்கிறக்கா வந்து அதுக்கு வளமையாக திரிக்கிற தூளையும் விட இந்த தூள் வந்து சரியான வித்தியாசமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ரெண்டு வகையான தூள் வந்து திரிக்க போகிறோம். அப்போ அதுக்கேற்ற ரெண்டு பொருட்களும் வந்து புரியும் புரியுமா அந்த எடுத்து வச்சிருக்கிறோம். ஓகே, இப்போ என்னென்ன பொருட்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மல்லி வந்து சாரி செத்தல் வந்து எவ்வளோ செத்தல்? முக்கால் கிலோண்ணா, முக்கால் கிலோ செத்தல். அப்புறம் ஒரு கிலோ மல்லி, ஒரு கிலோ மல்லி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மு முக்கால் கிலோ செத்தல் எடுத்து வச்சுருக்கிறோம், ஒரு கிலோ மல்லி. மல்லி வந்து கூடவும் செத்தல் வந்து குறையவும் எடுத்து வச்சுருக்கிறோம். ஏன்னா உரைப்பு வந்து காரம் வந்து குறைவாக இருக்கிறதுக்காக.
காரம் குறைவாக இருக்கும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா கால் கிலோ பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கிறோம்.
ம்
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரும கருவேப்பமிலை, அப்புறம் ரம்பை வாசனை திரவியங்கள், அப்புறம் வந்து மிளகு மிளகும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் தான் போட்டிருக்கிறோம். மிகவும் வந்து குறைவாக தான் போட்டிருக்கிறோம். ஏன்னா காரம் வேண்டா வேண்டாம்னு சொன்னதுக்காக குறைவாக போட்டுருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளி கால் கிலோ உள்ளி வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இதே வந்து பொரிச்சு போடுறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாசனை திரவியம் மஞ்சள் கட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த பார்த்திங்கன்னா மஞ்சள் கட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவா கருவா வந்து எடுத்து வச்சிருக்கிறோம்.
கராம்பு சி கருவா
ஓகே, இதுதான் வந்து எங்களோட தூள் திரிக்கிறதுக்கான கரைத்தூள் கரைத்தூளுக்கான பொருட்கள் இவ்வளோ.
கரைத்தூள் கரைத்தூள்
இஞ்சால பார்த்தீங்களா நச்சீரகம், அதாவது வந்து என்ன தூள் நினச்சி அதை மறக்கிறேன் அடிக்கடி, சீரகத்தூள்.
அரைச்ச கரைத்தூள் சீரகம்.
அதுக்கு வந்து இது எவ்வளோ மல்லி வசந்த? ஒரு கிலோ என்ன? முக்கால் கிலோவா ஒரு கிலோ?
ஓ சாரி சாரி ஓ என்ன ஒரு கிலோ இல்லை அவங்க கேட்டிருந்தாங்களே நான் ஓகேயா. இது வந்து அவங்கள ஒரு கிலோ கேட்டுறதுக்காக அரை கிலோ மல்லி வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து ஒன்றுமே வறுக்க தேவையில்லை. இதை வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நல்ல வெயிலத்துக்கு கொண்டே காய விட போகிறோம். என்ன நினைச்சியாக்கா டஸ்டெல்லாம் எடுத்து தண்டியாச்சு.
டஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு
அப்போ இதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் எந்த ஒன்றுமே வறுக்க தேவையில்லை, இது ஒன்றும் வறுக்க தேவையில்லை. இதை வந்து காய எடுக்க போகிறோம். இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ இவர் தான் மேனா ஹீரோயினியாக நிற்கிறார்.
சீரகத்தூள் சீரகம் சீரகம்
சீ இது நச்சீரகம். நச்சீரகம் அவ்வளோ நீங்கள் கால் கிலோவை முக்கால் கிலோவும் கால் கிலோவும்
ம் ஒரு கிலோ
அப்படின்டா ம் ஒரு கிலோ நச்சீரகம் வந்து போட்டிருக்கிறோம்.
ஒரு கிலோ
பார்த்தீங்களா கொஞ்சம் கூடவா போடுறதுன்னா நச்சீரகம் தான் அந்த தூளுக்கு எடுத்து கொடுக்குறது. அப்போ இதுவும் வந்து வறுக்க தேவையில்லை. இதே மாதிரி உங்கள் காய விடுறாங்க. நாங்கள் கொண்டு இதெல்லாம் கொண்டு ஒருக்கா உலர விடுவோம் ரொம்ப இல்லத்துக்கு.
காய விடும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கொம்பு.
உள்ளார
வேர்க்கொம்பு வந்து உண்மைக்குமே வந்து எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருள் வேர்க்கொம்பு. ஏன்னா இப்போ ஐம்பது கிராம நூறு ஓ சாரி நூறு கிராம் வேர்க்கம்பு.
உதவில வேர்க்கொம்பு நூறு கிராம்.
நூறு கிராம் வந்து வேர்க்கொம்பு. இப்போ ஒரு ஆளுக்கு திடீர்னு ஒரு வயிற்று குத்து குத்தினா என்ன செய்வாங்கடா அம்மா, உடனே ஒரு துண்டு வேர்க்கொம்பு எடுத்து இடித்து போட்டு சுடு தண்ணிக்க தேத்தண்ணிக்க போட்டு பிளேண்டிக்க போட்டு தருவா. வயிற்று குத்து நெஞ்சு குத்து பிளேண்டி பிளேண்டி தான் பிளேண்டிக்க போட்டு உங்களோட யாரும் கேட்கலாம்.
நெஞ்சு குத்துக்கெல்லாம் நல்லது. அப்போ தானே
பிளேண்டிக்க போட்டு உடனே தருவா. இந்த நெஞ்சு இப்போ நெஞ்சு குத்துக்காரருக்கு வயிற்று குத்து அப்படியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வேர்க்கொம்பு உண்மைக்குமே நல்ல ஒரு சாமான் தெரியுமோ என்ன? டக்குண்டு ரொம்ப ஒரு வேறு பார்த்தீங்களா.
சமிபாடு சமிபாடு.
ச அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வறுக்க தேவை. இதெல்லாம் மேலே வைக்கிறோம் என்ன கொண்ட காய விடுறதுக்காக.
ம்
அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து மல்லி இதுவும் வந்து சேர்க்கிறோம். என்ன பேர் இதுக்கு?
மிளகு
மிளகு. மிளகும் வந்து சேர்த்துருக்குறோம். ஏனெண்டா ஐம்பது கிராம் மிளகும் வந்து எடுத்துருக்குறோம்.
உதவிழா மிளகு
இதே வந்து இப்போ கொண்டே காய மெல்லிசாக வந்து காய விடணும். இதே மேலே வையும் கூட. அப்புறம் வந்து இதுக்கு வந்து மஞ்சள்.
புது வெட்டணும் மஞ்சள் கட்டி.
ஓ இதை வந்து நாங்கள் இப்போ சின்ன சின்ன வந்து வெட்டணும். வெட்டிட்டு தான் வந்து மில்லில் வந்து கொடுக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்களாண்டா இது இப்படியே போட்டால் வந்து திரிக்கலாதானே.
ம் காயணும்.
இதே வந்து எடுத்து வச்சு காய வைக்கணும். அப்போ இதே மேலே வைங்கோ. இதெல்லாம் வந்து ஒன்றுமே வறுக்க தேவையில்லாத பொருட்கள் அவ்வளோமே. ஏனென்று பார்த்தீங்கன்னா இது என்னத்துக்கு?
சீரகத்தூள்.
சீரகத்தூளுக்கு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் திரிக்கிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள் மட்டும்தான். வாங்க இப்போ முதல்ல வந்து அடுப்பை மூட்டுவோம்.
ம் தான் இருக்க போதானே.
ஓ நம்புறீங்களா? ஓகே, இப்போ அந்த அடுப்பும் வந்து சூடாகிட்டு சி சட்டி வந்து சூடாகிட்டு அடுப்புன்றோம் பார்த்தீங்களா. மல்லியை வந்து கொட்ட அப்புறம் போன முறை திரிக்க மேலே இருந்து திரிச்சு நாங்கள் இன்றைக்கு கீழே இருந்து ஏன்னா இது சுவாத்தியம் பாடா இருப்பீங்க நீங்கள் பலகா.
அதுதான் சுவாத்தியம். பலகை இருக்குல்ல.
ஏன்னா மல்லியை வந்து நல்லா முருக முருகன்னு வறுக்கணும். ஏன்னா
முருகு முருகு வந்து
அந்த தூள் என்ன மாதிரியா நாங்கள் முதல்ல அனுப்பின தூள் அவர் எங்கிட்ட இருக்கலாமா? அங்களை அங்களுக்கும் இல்லை அனுப்பினார் ரெண்டு பேரும்.
சொன்னால் தான் அந்த ரிசல்ட்டை கேட்டு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ரிசல்ட்டு சந்தோஷப்படலாம் உண்மைக்குமே. அவங்க வந்து என்னன்னு சொல்லுங்க. அப்போ இப்போ வீடியோ பார்த்துட்டு இப்போ எடுத்துக்கிறாங்க தூள் அதை திரிச்சு தாங்கொண்டு. அப்போ நாங்களுமே நாங்கள் பழக்கம் இல்லை தானே. அப்போ அதிரியா பெருசாக கேட்டதுக்கு நாங்கள் எல்லாருக்கும் திரிச்சு கொடுக்குறாங்க. அப்போ கேட்குறீங்கள ஒன்றுமே.
ம்
இப்போ இவங்களுக்கு வந்து கொய்யாக்காய் எல்லாமே அனுப்பணும் இங்கேருந்து.
ஆ
ஓ ஆனை கொய்யாக்கு சொன்னவினா பெரிய கொய்யாக்காய். நான் அன்றைக்கி அங்கே கொய்யாக்காயெல்லாம் விலை போல இருக்கு. நான் இப்போ அவங்க கொய்யாக்காக இருந்தவங்க நிறைய பொருட்கள் அனு உங்களோட நிற்கிதானே கொய்யா பெரிய கொய்யா இல்லை, சும்மா சின்ன அது குட்டி கொய்யா.
ம் வீட்டை எங்கே காண கொய்யா? ம் சின்ன ம்
அந்த டேஸ்ட் அது இனிப்பு, நல்ல இனிப்பு.
இனிப்பு
சின்ன கொய்யா தான் நல்ல இனிப்பு. இது அந்த ஒரு கிலோ கிலோ கொய்யாண்டு விற்க தெரியுமே
ம் பெருசு
இந்த கொய்யாக்கா சுவர் சாப்பிட்றது இல்லை.
அது. ஓ கொய்யாக்காய் சுவர்க்காரருக்கு நல்லா பண்ணுறது.
நல்ல அதோ.
நாங்கள் அனுப்பின பார்சல் எல்லாம் போயிட்டு போய் சேர்ந்துட்டு
ஆ
என்ன ஒரு போய் டேக்ஸி இருக்கு.
டெக் டெக்ஸ் அடிக்கலைண்ணா. இப்போ வந்து நல்லா மல்லியை வந்து முருகை வறுக்கணும்.
அடி
மல்லி வறுப்பெல்லாம் இருக்கும். போன முறை அந்த தூள் எடுத்து கொஞ்சம் ரஜ்ஜி கரைக்கு போட்டு பார்த்தோன்னா போகிற லெவலாக இருந்தது.
ம் நல்ல டேஸ்ட்.
ஆனால் கொஞ்சம் அந்த தூள் வந்து உரைப்பு தான். ஆனால் டேஸ்ட்டாக அந்த மணியாக இருந்த வேறு லெவல். எங்களுக்கு பிடிச்சிருந்த தூள்
கேரம் கூட
காரம் கூட ஜீவா வாரம்.
ஏ நாங்கள் அண்ணனைக்கு அனுப்புவோம்.
இப்போ நாங்கள் வந்து இப்போ மல்லி கொஞ்சம் நல்லா பொன் கலரில் வந்த அப்புறம் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து நல்லா வறுத்து போட்டாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகமும் மிளகும் வந்து நல்லா சட்டியில் போட்டு வறுத்து அப்படியே போட்டு கிடக்கு.
நல்லா இருக்கும்.
அப்புறம் வந்து எண்ணெயை வந்து கொதிக்க வச்சு கிடக்கு. உள்ளியை வந்து பொரிக்க போகிறோம்.
எண்ணெயை ஊற்றி அது
நாங்கள் வந்து இது மல்லி, இது என்ன பேர், பெருஞ்சீரகமும் மிளகும் வந்து வரைக்க இதில் வீடியோவில் எடுபடையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவசர கோல் வந்தது சுவிஸில் இருந்தேன் அவசரம்.
ம் பெருஞ்சீரகம்.
அதாவது நாங்கள் தூள் திரிச்ச அவங்களுக்கு வந்து கோல் பண்ணினாங்களே ஏன்டா இப்போ தூள் திரிக்கக்கான ஞாபகம் வந்தது. எப்படி இருக்கின்ற தூளை வந்து நாங்கள் கேட்போம்ண்டு உண்மைக்குமே அந்த அங்கிள் சொன்னார் வேறு லெவல் தூளாம். அதுவும் வந்து ஆட்டிறைச்சி கறிக்கு போட்ட வரோம் எண்ணியில் ஒரு சூப்பர் தூளாக இருக்குன்னு சொன்னார்.
ஆனால் அதான் உண்மையான மீன் கறி இறைச்சி கறிக்கெல்லாம் இறைச்சிக்கு வேறு லெவல்.
அது மீன் கறி ஓ பச்சை கறிக்கு சூப்பர் வேறு லெவலாக இருக்குமெண்டு.
ம்
அப்போ எனக்கு உண்மைக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு இது. ஏன்னா யாருக்குண்டாலும் ஒன்று செய்யக்க அது வந்து நல்லதாக வரணும், பயனுள்ளதாக இருக்கணும்.
நல்லதாக வரும்.
அப்போ அந்த அங்கிள் வந்து சொன்ன பிறகு உண்மைக்குமே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் தான் வசந்த சொன்னால் இப்போவே உடனே கோல் அடித்து கேளுங்க உண்டு.
வீடியோவில் கேட்டிருந்தா நல்லா இருந்தது.
வீடியோவில் கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், பிரச்சனை இல்லை.
ம்
உள்ளியை வந்து அனுஷியாக்கா பொரிச்சு எடுக்க போகிறான். இதை பாருங்க,
அனு மாவண்டை பிடிச்சி இருந்தால் சின்ன ஒரு மிஸ்டேக் இல்லை.
என்ன எண்ணெய் கொதிக்கலை. அப்போ
இதையும் வறுத்து போட்டு நாங்கள் பொரிச்சிருக்கலாம். இப்போ இதுக்குன்னு ஒரு வேறு சட்டி வைக்க வேண்டிய வந்துட்டு.
அட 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 அட
அதுக்கு வரைக்கும்
சட்டிக்கு போடும். இங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குது தானே என்ன?
எக்ஸ்ட்ரா இருக்குது தானே, அதில் போடலாமா?
ம்
இப்போ வந்து உள்ளியை வந்து நாங்கள் பொரிச்சு எடுக்கிறோம். ஏண்டா உண்மைக்குமே வந்து இது ரெண்டையும் வந்து வறுத்து எடுத்துருக்கணும், மறந்துட்டு அடுத்த கடை மற்ற சட்டி வச்சு வறுப்போம்.
போடுவோம் போடுவோம்.
அந்த உள்ளியை நல்லா பொரிக்கணுமே நினச்சியாக்கா.
நீ வேறு கதையை கொடுத்து விட்ட.
கொஞ்சம் அடுப்பை கிட்ட வச்சிருந்தா இன்னும் சுகமா இருந்திருக்கும்.
நான் வந்து அந்த தூளில் இருந்துட்டேன், நாட்டுறச்சி தூளில்.
இன்றைக்கு இது ஒரு ப்ராக்டிக்கல் தெரியுமா? நாளைக்கு அடுத்தது இவ்வளோ இடைவெளி.
இது நல்ல இடம்.
அடுப்பை கொஞ்சம் கிட்ட வச்சிருந்தா இன்னும்
வசந்த் அரிசி அக்காவுக்கு போய் ஒரு சோடா எடுத்து கொண்டு வாங்க.
ம் ஆ சோடாலாம் குடிக்கக்கூடாதானு?
அவாக்கு வேண்டாமா? நீங்க அவாண்ட காட்ட நீங்க
ஓ இல்லை, நாங்கன்னா நீங்கள் பின்னது டீ குடிக்கிறீங்களோ?
இல்லை இப்போ கேட்ட என்ன ஒன்றும் குடிக்காமல் இருக்கிறீங்களாண்டா. டீ குடிக்க போகலாம். சி டீ குடிக்க இருக்கலாம். வசந்த் தண்ணி அள்ளி கொண்டு இல்லண்டை.
உம்மோ.
உள்ளி பொதுக்கு பொதுக்கான பறக்கும். இப்போ வந்து உள்ளியை நல்லா வந்து பொரிக்கணும். நல்லா பொரிச்சு தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இந்த தூளும் உண்மைக்குமே வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி தான், ஆனால் எல்லாம் குறைவு, குறைப்பு வந்து கம்மி, ஆனால் நல்லா இருக்கும்.
உரைப்பு கொஞ்சம் குறைவேன்
நிறைய கருவேப்பமில்லைகள் வந்து சேர்க்கிறோம் தூளுக்கு நாங்கள். இங்கே வந்து அது வந்து ஈஸியாக வாங்கலாம் கருவேப்பமில்லை.
ஆயலாம்.
பெரிய பெரிய ஆயெல்லாம் நாங்கள் இது இன்றைக்கு கடையில் போய் வாங்கினோம். அந்த வசம் தானே கட்டா போய் என்ன எவ்வளோ நூறுரூவா ஐம்பது ரூபா தானே என்ன கொஞ்சம் தான்.
தம்பை.
ரொம்ப எங்கள் கடையில் நாங்கள் எங்கள் கடையில் ரொம்ப.
ம்
இப்போ வந்து உள்ளி என்ன ரொம்ப கண்டு கொண்டு வச்சானா இல்லை
ரம்ப கண்டு வச்சானே இல்லை.
ஓமாண்ணு தண்ணி வேக்காலுக்குள்ளே வச்சா வரும் கடை. உம்மா பொட்டிக்குது.
ஏற்கனவே கண்ணெல்லாம் மீங்கி இருக்கு. இதுவும் பட்டுச்சுன்னா சரி கண் தெரியாமல் போயிட்டு
அது கோதோட போட்டோடியா பட்டிக்குதானே
கோதோட. ஐயோ த தம்பி குட்டி இந்த மாவு கத்திரிக்கணும்.
கடவுளே.
சரி, அப்போ அந்த உள்ளியும் வந்து நல்லா பொன் கலரில் வந்து பொரிஞ்சு விரட்டு.
ம்
உள்ளி வந்து பொறிக்க நல்ல ஒரு வாசம் பெறுதுண்ணா, நல்ல வாசம்.
அது அந்த தூளுக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்குறாங்க. இந்த உள்ளி மற்றது பெருஞ்சீரகம் கருவேப்பமில்லை இந்த என்ன கருவா கருவா எல்லாம் தான்.
இந்த கரவா கருவா கருவா எல்லாம் தானே அந்த வாசத்தை கொடுக்குறதுண்ணா
ம்
ஆனா அந்த வயசு கூட முந்தைய அரிசி எல்லாம் போட்டு திரிக்கிறது.
உண்மைக்கு வந்து. ஓ சில பேர் வந்து வெந்தயம் போடுறவங்கள்.
ஏன் இப்போ போடுறான் வயசு போனாக்கள் இல்லை எல்லாரும்
ஓ வயசு போனாங்க இப்போ போடுற வெந்தயம் போடுறது, அரிசி போடுறது, நாங்கள் அது எதுவுமே வந்து ஓ ஓ
உளுந்து போடுவாங்க கொஞ்சம் உளுந்து அப்படியெல்லாம் நாங்கள் செய் இல்லை.
உங்களோட அம்மா முந்தி போடுற வேலை அரிசி
இல்லை இல்லை எங்கடம்மா போடுறது இல்லை. அந்த பழக்கம் இல்லாத விதங்களுக்கு வந்து ஏன்னா உண்மைக்கு வந்து தடிக்கும் கறி வந்து குழஞ்ச மாதிரி வரும்.
என்னடா அது தடிக்கும். சில பேர் அப்படி போட்டு திரிச்சு தா ஓ ஒரு மாதிரியாக இருக்கும்.
அது வந்து டேஸ்ட் இருக்காது. அதை வந்து நாங்கள் எடுக்கிறோம் இல்லை, அதுகள் பாவிக்கிறோம்.
ம்
வெந்தயம் பாவிக்கிற சிலாக்கள் சிலாக்கள்லாம் சீரகம் போடுற வினம் நாங்கள் பாவிக்கிறோம் இல்லைண்ணா.
நானுக்கும் கூடுதலாக அந்த உரைப்பு காரமாக சாப்பிடாதாக்கள் கொஞ்சம் சேர்வையை கூட்டி ஒரு வித்தியாசமாக செய்வாங்க.
ஓ அப்படி சேர்வேல் கூட்டுறதோ அரிசிகள் கூட்டுறது, வெந்தயங்கள் போடுறது. சில வந்து உள்ளியை தவிர்த்து தவிர்த்து எடுக்கிறா பொரிஞ்ச பக்கமாக பார்த்து சில.
என்ன சிலது பொரிஞ்சிட்டுது கொஞ்சம் சிலது சின்ன உள்ளி பொரிஞ்சிட்டு.
ஓ கொஞ்சம் பெருசு முழுசு முழுசாக இல்லை போட்டது.
ம்
இது ரெண்டு கிலோ களவான தூள் திருப்பி கொஞ்சம் கூட தான் பண்ண மற்ற சேர்வைகள் சேர்த்துருக்கு.
ரெண்டு கிலோ கொஞ்சம் கூட தான் வரும்.
ஆனால் தச்சி கறிக்கு தான் தூள் உகந்தது. நான்
உண்மைக்குமே ரசிகருக்கு அந்த அண்டைக்கு அந்த தூள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துனா மணியா இருந்த வேறு இல்லை.
இன்னும் ஒரு அங்களுக்கு அனுப்பினாங்களா அதையும் கோல் பண்ணி கேட்கணும் தானே.
யாருக்கு? ஓ அவரும் சொல்லி வர்ற அப்படித்தான் தெரியும் அவற்றை வாய்
கூடாது.
இல்லை நல்லா இருந்தா சொல்லுவார் தெரியும் எனக்கு.
கொய்யாக்காய் அனுப்பினா போவோமோ?
போகும் தானே.
ஏ
இல்லை இந்த பழுதா போ காய் கொய்யாக்காய் தானே. நான் அஞ்சு நாளைக்குள்ளே பார்சல் போகுதானே, அப்போ அதிலே பிரச்சனை இல்லை.
பழுதாகாதனும்.
பல் நல்ல கொய்யாக்காய் வாங்கணும்ல, மொத்த கொய்யாக்காய் டிஹெச்எல்லோ.
டிஹெச்எல்லாம் அனுப்புகிறோம் நாங்கள்.
இப்போ வந்து உள்ளி வந்து வறுத்து பொரிச்சு எடுத்தாச்சு.
சரி,
அடுத்து வந்து என்ன செய்யணும்?
கருவேப்பிலை ரம்பையில் சுட்டுடுதோ என்ன சுட்டு அம்மா அந்த பக்கம் பிடிச்சி கொண்டு அள்ளி நான் கடவுளை.
எடா குழந்தை இங்கே பாருங்க என்ன மாதிரி பொரியுது அந்த இந்த காற்று கொஞ்சம் குறைவா இருக்கு. என்ன நினச்சியாக்கா?
ம் இதையும் போடணும் ரம்பையும்.
அப்போ கருவேப்பம் ரம்பையம் அப்படியே போடுவோம். அப்படியே ரம்பையம் வந்து போட்டு போடுது.
எவ்வளோ அயில கூட
ம் எவ்வளோ நல்லம் தானே. இங்கே வந்து கருவேப்பமில்லையெல்லாம் கணக்கு எடுக்கலாம். சில பேர் இங்கே இருந்து போட்டு விட சொல்கிறேன் நான் கருவேப்பமில்லை. அங்கே உருவி ஓ சில பேர் போட்டு விட்றாங்களா, அது அந்த உருவி அந்த ஃப்ரெஷர் ஃப்ரீசரில் வச்சு விட்றதாம்.
போட்டு விட்றாங்க சில பேர்.
அங்கே எல்லாம் இல்லையா கருவேப்பமில்லையல் மற்றது வேப்பமில்லையல் அப்படி ஒன்று எல்லாம் சரி ஒன்றும் இல்லையா எடுக்கலாம் தானே. நல்லா பொறி விடணும். இதில் அந்த பொறிக்கே நல்ல வாசங்கள் வருது ரம்பையல் அதெல்லாம்.
எவ்வளோ சேர்வேன் ஆமாம்.
எவ்வளோ சேர்வு நிறைய சேர்வைகள். இனி அதுக்கு புரிம்பா ஒரு சட்டி வச்சு வறுக்கணும். நாங்கள் மறந்து போட்டோம்.
இல்லை அதுக்குள்ளே போட்டால் சரி சூடாகி தான் மேடம் போட்டு விடுவோம்.
சூடாயிரும்.
அதுக்கு
அதுக்கு போட்டுருவோம். அப்போ காட்டுங்க.
இந்த இதை விட அப்பா
சுடும் சுடும். அங்கே அந்த இது கை உங்களுக்கு
அங்கே அங்கே அங்கே
அரிசி மாவும் வாங்கி போடணுமா உங்களுக்கு? என்ன சார் அரிசி மாவு?
அவங்க அரிசிமா
இதை போடுவோம் அப்படி சூடாகி கொண்டோம்
ஓ அப்படியே அந்த மற்ற பக்கத்து சட்டியில் வந்து வெறும் சட்டியில் வந்து நாங்கள் மஞ்சளையும் கருவாவையும் வந்து போடுறோம் வறுக்கிறதுக்கு.
கருவா அது நல்ல ஹீட்டாக இருக்கும்.
ம் அது முதலே நாங்கள் அந்த மற்ற சட்டியில் போட்டிருக்கோம், மறந்துட்டோம். எண்ணெயை ஊற்றிட்டோம்.
அங்கே வானம் ஆட்டும்.
எந்த ஆகுப்பையால் போகிறீங்க?
இல்லை இது என்ன இல்லை
ஓகே வந்து இஞ்சால வந்து நான் வந்து கருவாவும் மஞ்சளும் வந்து இந்த மெல்லிய ஸ்பீடில் வந்து
எப்படி அடுப்பு மெதட்டே நான் கடை கடாண்ட
சூட்டடுப்புன்றது சும்மாவே வறுபடுது.
சூட்டு அடுப்பு.
சூட்டடுப்பு நல்ல அடுப்பு சிஸ்டம் என்ன
இப்படி மண் சட்டி வானையில் வேண்டி இப்படி விறகு எடுத்து சமைச்சு சாப்பிடணும் என்ன.
சமைச்சு சாப்பிடணும் நல்லா தான் இருக்கும். எங்களோட அம்மா இப்போவுமே அடுப்பில் அந்த சமைக்கிறது.
ஆனால் நாங்கள் கேஸில் என்ன சமையல் இல்லை நான்.
அதுதான் எங்களுக்கு கண்ணில் மெரியுது.
கண்ணை மூடி கொண்டு
பொட்டிக்குது ரம்பை.
ஓ அப்படின்னா கீழே தான் நாட்டணும்.
கண்ணை மூடி கொண்டு ஆட்டுக்கோ, சட்டிக்கை வச்சு கொண்டு ஆட்டுக்கோ.
அப்படி எல்லாமே இதே ஏன்னா நல்லா கருவேப்பிலை கலகலண்டு பொரியுதுண்ணா.
ம் அந்த ரம்பை என்ன வெடிக்குது.
ஸோ ரம்பியை வடிக்குது, கண்ணு வரல வடிச்சு பட்டு எனக்கு பயமா கிடக்கு.
ம்
சும்மா இல்லையே இல்லை. ஐயோ
பறக்க
ரம்ப வடிக்காத ரம்ப
அந்த கலகலண்டு வந்துட்டு இல்லை.
கலகலண்டு வந்துட்டேனா அள்ளுங்க நீ. அப்போ
ம்
எங்க கலகலண்டு வரையில போலோட இன்னும்
சரி, அது வருவோம்.
அது வரணும் கொஞ்சம் வரதா தான் வாசனை வேறு. ஸோ நல்லா பொரிஞ்சிட்டு
பயமாக பிறந்தாலும்
நல்ல கருவேப்பமில்ல, கணக்கு கருவேப்பமில்ல ரம்பையில் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எல்லாத்தையும் போனோன்னா கோல் பண்ணி கேட்கணும், இப்படி போய் நல்ல மாதிரி வந்ததோ நல்ல மாதிரி வந்ததோ. நிறைய பேருக்கு நிறைய கருவாடு வந்து இன்றைக்கும் ஒரு பார்சல் அனுப்பினாங்க Canada.
என்னது
ஃபுல்லாக வந்து கூட கருவாடு அனுப்பினாங்களே. நான் கருவாடு ஃபுல்லாக அந்த தொண்டங்கருவாடு கூடுதலாக எல்லாரும் விரும்பி வாங்கினமே.
அது நல்லா தான் கறிக்கு. அது மீன் சாப்பிடல தானே, அது கருவாட்டுக்கு தான் ருசி.
ஆ கூடுதலாக தொண்டங்கருவாடு தானே எல்லாரும் வாங்கினோம். இப்போ தொண்டன் கட்டா
ம் அப்படியா?
நல்ல கலகலண்டு வந்துட்டு. அடுத்த வந்து என்ன செய்ய போகிறோம்?
செத்தல்
அடுத்த வந்து செத்தல் போட போகிறீங்க. நான் நொழி மிஞ்சால வரணும் மூங்கல்ல பட்டு தாண்டா சொல்லி கொண்டு இல்லை தானே.
பறக்காதனு ஒருமிக்க போடலாம் போடக்கண்ணே.
அப்படியே போடலாம். இது கொஞ்சம் குறைவு தானே செத்தல், ஒரு கிலோ தானே. அப்படியே போடலாம், பிரச்சனை இல்லை.
காணுங்க, ஒருமிக்க போடும்.
சரி செத்தல் கொட்டை.
கொட்டை இனி எரிக்க தேவையில்ல,
ஓ மெல்லிய அனல் சூட்டில் விட்டு தண்டலாம். அவையில் என்ன சொல்லி நான் பக்கத்து வீட்டுக்கார் பக்கத்தில்
அப்படியே முருவல்.
நீங்கள் அடிப்பாங்க.
அவர் அவையல் வரமாட்டு உண்டு பாருங்க பக்கத்து வீட்டில்.
இல்லை இல்லை,
இங்கே வருங்க, இன்னும் ரோடு இல்லை, மெல்லிய சூட்டில் அண்ணே நிற்கிறேன், நில்லுங்கப்பா கொஞ்ச நேரம்.
கொஞ்சம் எண்ணெய் இடணும்.
இந்தா பொண்ணு இந்தாங்க. நாங்கள் இதுக்கும் வந்து ரஜ்ஜி சரக்குன்னு சொல்லி வாங்கி போடலை. ஏன்னாண்டா அப்படின்னா மீன் கறிகளுக்கு எடுக்க மாட்டீங்க.
ஆ கருவாப்பட்டை பொதுவாக போட்டாங்க.
அதுக்காக வந்து கருவா போட்டுனாங்களோ. ரஜ்ஜி சரக்கு இப்போ வாங்கி போட்டால் அது வந்து ரஜ்ஜி கறிக்கு மட்டும்தான் எடுக்கலாம், மரக்கறிக்கெல்லாம் எடுக்கலாம். அது இது கருவா போட்டால் எல்லாத்துக்கும் வந்து எடுக்கலாம், மீன் கறிக்கு எடுக்கலாம் எல்லாத்துக்கும். எங்களோட தூள் ஒன்றுமே ரஜ்ஜி கறிக்கு வேறு லெவலாக இருக்குது. எல்லா தூளும் ரஜ்ஜி மீன் கறிக்கலாம் என்ன.
ம் ஆனால் ரஜ்ஜிக்கு தானே இன்னும் சூப்பர்.
ம்
இது அப்படியே சூட்டில் முருவட்
சூட்டில் மெல்லிய சூட்டில் வந்து சட்டி சூட்டில் வந்து முருகட்டு முரு சுடுதான்.
எரிக்கக்கூடாது. சட்டை எரிய இன்னும் சூடு சூடு அப்போ தொட்டு போகிறேன் சட்டியக்கா
சூ இது பத்தியும் போடும்.
பயங்கர கீரை.
நான் மட்டும் எஸ்கேப். இப்படி யார் வேறு யாருக்கு இருந்தாலும் உங்களுக்கு இப்படி தூளுகள் என்ன தேவைன்னாலும் வந்து எங்களோட யூடியூப்பில் வந்து நம்பர் இருக்குது. நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி வந்து நாங்கள் வந்து எல்லாமே திரிச்சு தருவோம். அதுவும் வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் வீடியோ வந்து போட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா இப்போ எவ்வளோ எவ்வளோ எல்லோரும் சேர்க்கிறோம், என்ன மாதிரி சேர்க்கிறோம்ன்றதையும் அப்படியே வீடியோவிலே பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
ம்
என்னென்ன போடுறோம்ன்று கூடி எங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து அமைஞ்சு தான் போயிடும்.
இதுக்கு தான் செத்தில் வந்து கடைசியாக போடுறது.
ஏ
அப்படி தணல்ல இருந்து முருகும்.
முருகட்டுமோ கொஞ்சம் முருகினா தான் நல்லா நல்ல செத்தால் நீள நீள செத்தால் கிளகலண்டு நான் நாங்கள் வந்து கட் பண்ணல செத்தால் கட் பண்ணி திரும்ப அது இல்லாமல் அந்த இதுகள் எல்லாம் வந்து ஓ வெளியில் வந்து அப்புறம் அதுக்கு ஒருக்கா திரும்ப வர்றது.
ம் சேலாம் மீனா கட்ட வேலை. அப்புறம் அந்த கொட்டையெல்லாம் வெளியில் வந்து
அதை பார்க்க இது அப்படியே தண்டிட்டு மில்லில் கொடுத்து விட்டா சரி. இன்றைக்கு கொண்டு திரிக்க கொடுக்கணும் இரவுக்கு.
ஓ ஆனால் அதான் நம்ம தூள் வறுத்தானும் உடனே திரித்து ஒன்றில் ஆற போடணும்.
ம் உடனே திரிக்கணும். வேணாம் அப்புறம் சக்கு பத்து தண்டிட்டு. ஓ
ஆற போடணும். சரி, தூள் அளவல் முடிஞ்சுதானே.
சரி,
இப்போ என்ன செய்ய போகிறோம்? நல்லா இருக்கும். இதுக்குள்ளே அப்படியே எல்லாத்தையும் கொட்டி பிட்டட்டுவோம். சரியா?
அண்டைய பிரட்டே மறந்துட்டீங்க.
அண்டே பிரட்டுவோம்.
அண்டைய பிரட்டி விடுவோம். அண்டைக்கு அளவான சித்தல்லானே ஏன்டா அப்புறம் பிரட்டுறீங்க. இப்படியே கொடுக்குறானே மில்லு.
ஓ அது அண்டைக்கு நிறைய
இங்கே பார்த்தீங்க வடியாக இருக்கா சார்?
உள்ளிய பார்க்காது
நல்லா இருக்கோ?
சாப்பிடலாம் பொரிச்சோழி.
நல்லதா.
புட்டோட பிரட்டி வச்சா நல்லா இருக்கு போல உள்ளி.
ம் அதனோட கருவா என்ன பிளான் தூக்கி கொட்டுங்க.
கொட்டுங்க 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 கொட்டுங்க.
பாரு
கையெல்லாம் சுட்டு போட்டாலும் பயமா கிடக்கு.
அப்பா முருவா
சு
புடி.
நல்ல சூடு.
ஆனால் உண்மையில கொஞ்சம் முன்னாடியே அந்த ஈஸியாக போயிட்டேனே. இப்படி இதுக்குள்ளேயே நல்ல ஒரு டேஸ்ட் அப்படி ரெடி எடுக்கலாம்.
ஓ எல்லாம் இதுக்குள்ளே அப்படியெல்லாம் வந்துச்சு நீட்டா.
நல்லா இருக்கு, வடிவாக இருக்கு.
ம்
பச்சை சிவப்பு.
உங்களுக்கு எத்தனை மாதத்துக்கு காணும்? என்ன உரைப்புன்னு சாப்பிட்ற குறை வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் தூளை தானே பாவிப்பினோம்.
நாங்கள் திரிச்சதே இன்னும் கூட இல்லை.
ம் நல்லா.
எங்க நாங்கள் திரிச்ச தூளே இன்னும் கிடக்கு இன்னும் அரைவாளிக்கிட்ட.
ஆனால் உரப்பு சாப்பிடக்கூடாது தான் நீங்களும்.
நாங்களும் அவ்வளோ பெருசாக கடுமுறை பண்ணி சாப்பிட்றதில்ல, பரவாயில்லன்றாலும்.
சட்டப்படி வரும் இந்த தூளா நல்லா இருக்கும்.
ம்
இப்படி நாங்கள் இறக்கி வச்சுட்டு ஆற விட்டு திரிக்க கொண்டு வந்தீங்கன்னா சரி. சரியா?
இப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே வந்து ஆற விட போகிறோம். என்ன ஆற விட்டுட்டு வந்து அவைய சொல்லி நம்மங்களோட தூளை வந்து பார்த்து தானே எல்லாரும் வந்து கால் பண்ணி நம்ம பார்த்து பிடிச்சிருக்கண்டு உங்களோட அந்த முறை வந்து பிடிச்சிருக்கண்டு நம்ம எல்லாருமே.
ம் சரி. ம்
ம்
சரி பார்ப்போமா.
ஓகே, எங்களோட தூள் திரிப்பு வந்து இவ்வளோ தான் முடிஞ்சுது. ரெண்டு விதமான தூள் வந்து அவங்க கேட்டிருக்க நாங்கள் வந்து அதை நாங்கள் கதிரையில் வச்சு காய வச்சுட்டு ஓ அதை வந்து நாளைக்கு திரிக்க கொடுக்க போகிறோம்.
அதை வந்து நாளைக்கானு ஒரு கதிரையில் வச்சு நல்லா காய வச்சோம்னு சொன்னால் திரிக்க கொடுக்க நல்லா இருக்கும்.
அதை வந்து நாளைக்கு கொடுப்போம். என்னடா வெயிலத்துக்காக கொண்டு காய வைக்கணும்.
காயணும்.
அப்போ இதை வந்து உடனே நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஆனால் இதை இப்போ கொடுக்கணும்.
இவ்வளோ தான் எங்களோட தூள் திரிப்புன்ற மெதட்டை நினச்சியாக்கா.
ம் ஓ ரைட்.
இப்போ
அதாவது வந்து அந்த என்ன சொல்கிறது, அதுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சு
அவங்களுக்கு எதை
இல்லை காரம் கூடினாக்களுக்கு காரத்தை கூட்டலாம், குறைஞ்சாக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த தூள் மெத்தட்டை நான்
காரத்தை கூட்டலாம். தூளோ ஒவ்வொரு ஒரு
ஒவ்வொரு மெத்தடில்
திரிக்கலாம்.
மெதட்டில் வந்து நாங்கள் தூள் திரிக்கலாம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து இந்த தூளை வந்து திரித்து உங்களுக்கு தருவோம்.
ம் காரத்தை கூட்டம்னா பொருட்களை கூட்டலாம், இது குறைக்கிறதுக்குரியது.
ஓ பொருட்களை கூட்டம் குறைக்கிறதோ ஓ
ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். காரம் குறைச்சானா தூள் டேஸ்ட் இல்லைன்னு இல்லை, ஆனால் நல்லா இருக்கும்.
ஏன்னா நாங்கள் மற்ற சேர்வகைகள் போடுறோம், கருவாவல் ரம்பா கருவேப்பிலைகள் எல்லாம் பொரிச்சு உள்ளி பொரிச்சு போடுறோம்.
எல்லாமே
அப்போ அதடியாக வந்து அந்த டேஸ்ட்டை வந்து கொடுக்கும் இன்னும் வந்து தூள்.
மணியாக இருக்கும், நல்லா இருக்கும். அதுதான்.
அப்போ சரி, நாங்கள் முடிப்போமே வீடியோ.
ஓகே.
ஓகே, எங்களோட தூளும் வந்து திரிச்சாச்சு. யாருக்கும் கண்டிப்பாக தூள்கள் என்ன பொருட்கள் தேவைன்னாலும் வந்து நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணலாம். இந்த தூளோட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அவருக்கு சுகர் மருந்து வந்து அனுப்பணும். என்ன சுகர் மருந்து வந்து அனுப்பணும்.
ஒரு மேலே கருவாடுகள்
அப்போ அதையும் வந்து நாளைக்கு நாளைக்கு வந்து அனுப்பி விட்ருவோம்.
ஆ தூள் என்ன பேக்கிங் பேக் பண்ணி அனுப்புகிறதோ?
இல்லை இல்லை, நாங்கள் போத்தல் வாங்கி போத்தலில் வாங்கி
போத்தலில் போடுறாங்க.
ஆ ஆனால் அது வந்து நல்ல மெத்தட்.
மூடிட்டு அனுப்புகிறாங்க. ஏன்னா பேக்கிங்கில் வந்து
ஏன்னா இந்த லஞ்சுக்கு தானே அதுவும் அது பார்க்கறது நல்லது.
ஓ லஞ்சு அது வந்து நாங்கள் பக்கெட்டில் வந்து போட்டோம்னா ஒரு கரைக்கு ஓட்டையில் ஓட்டை போட்டு காற்றுகள் போக பார்க்கும்.
போத்தல கஷ்டமோ.
அப்போ அதை பார்க்க ஒரு பெரிய போத்தல் வாங்குவோம். போத்தல் வாங்கி இறுக்கி மூடிட்டு அப்படியே போட்டு விட்டா அது ஒன்றும் மிதண்டாது.
ஆ ஆ
அப்போ அதே மாதிரி தான் செய்கிறோம் நாங்கள். ஓகே, இந்த யாருக்கும் வந்து தூள் வேணுமோ என்ன தேவையானாலும் வந்து எங்களோட நம்பர் இருக்குது வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக வந்து கால் பண்ணினீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுப்போம்.
அப்பா.
ஓகே, எங்களோட தூளும் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.